தொழிற்கல்வியை பாடமாக மாற்றவுள்ளதாக பிரதமர் தெரிவிப்பு. தொழிற்கல்விக்கான கவனம் போதுமானதாக இல்லை என்றும் எதிர்காலத்தில் இந்த நாட்டின் தீர்க்கமான பாடமாக தொழிற்கல்வியை மாற்ற உள்ளதாகவும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். முறையான கவர்ச்சிகரமான நிறுவன அமைப்பை கட்டமைப்பதற்காக நாடு தழுவிய தொழிற்கல்வி நிறுவனங்களை மையமாக வைத்து ஜூலை 4ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட இஸ்ரம மெஹயும உழைப்பு நடவடிக்கை திட்டத்தின் ஆரம்ப விழாவில் பங்கேற்ற போது கம்பஹ தொழில்நுட்ப கல்லூரியில் பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், தொழிற்கல்வியை மையமாக வைத்து பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே அவர்களின் கருத்துப்படி இஸ்ரம மெஹயும உழைப்பு நடவடிக்கை இலங்கை முழுவதிலும் செயற்படுத்த நடவடிக்கை எடுத்தமைக்கு நான் நன்றி கூறுகின்றேன். இதனை இஸ்ரம மெஹயும உழைப்பு நடவடிக்கை மூலமாக ஆரம்பித்து வைத்த போதிலும் தொழிற்கல்வித்துறை மீது கவனம் பெறுவதற்காகவும் இதன் முக்கியத்துவத்தை முழு நாட்டிற்கும் காண்பிப்பதற்காகவுமே நாம் இங்கு முயற்சி செய்கின்றோம். தொழிற்கல்வித்துறையை எதிர்காலத்தில் இந்த நாட்டின் தீர்க்கமான பாடமாக மாறப்போகின்றது. தொழில்சார் உலகுக்கு தேவையான மனித வளம் கல்வி அமைச்சிலிருந்தே உருவாகின்றது. இருப்பினும் நம்மில் பலரும் அதே போன்று நமது நாடும் பல சந்தர்ப்பங்களில் நினைக்காத கவனம் செலுத்தாத ஒரு முக்கிய பகுதியே இந்த தொழில்சார் உலகத்திற்கு தேவையான மனித வளத்தை உருவாக்கும் இடமாகவே தொழிற்கல்வி இருந்து வருகின்றது. தொழிற்கல்வி கற்பதற்கு எடுக்கும் முடிவானது தற்செயலாக இருக்க முடியாது. அறியாமையினால் அல்லது இறுதி நேரத்தில் எடுக்கும் முடிவாக இருக்க முடியாது. அது தன்னுடைய திறன், தன்னுடைய விருப்பம், உலகத்தை பற்றி தான் கொண்டுள்ள கருத்துக்கள், இந்த எண்ண கருக்கள் அனைத்தையும் அடிப்படையாக கொண்டு எடுக்கும் மிக முக்கியமான முடிவாக அமைய வேண்டும். அதனாலேயே நாம் 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்துவதென தீர்மானித்திருக்கும் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்குள் தொழிற்கல்வி சிறப்பான இடத்தை ஒதுக்கியிருக்கின்றோம். கல்வி சீர்திருத்தம் என்பது சிறிய விடயம் அல்ல. அது பாடத்திட்டத்தை மாற்றுவதற்கு அப்பாற்பட்ட பாரிய செயல் திட்டமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.